1 point goes to Trichy. Scorer திருச்சிக்கு ஒரு பாயிண்ட் பா. Hello, point goes to Trichy. அருமையான டிஃபென்ஸ். திருச்சி 9, ஆப்பனூர் 13. மிக கடுமையான வெயிலும் மிக கடுமையான போட்டி. பார்வையாளருக்கு விருந்தளிக்கப்படுகிறது. அந்த கட்டைக்குள்ள யாராவது இருந்தீங்கன்னா வந்துருங்க. முட்டை குட்டை எடுத்து உங்களுக்கு முட்டு போயிடும். கருப்பு முத்து அந்த அந்த சீக்கிரம் போடா, நடக்கிற அதுக்குள்ளதான் நடக்கிற. இந்த பக்கம் வா. அடுத்தது அது சாப்பிட்டியா என்ன? அவனை போய் பிரிங்கடா. மதிய உணவு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சிறிது நேரத்தில் அறிவிப்பு ஏற்படும். அனைத்து வீரர்களும் போய் மதிய உணவு.
கடைசி 5 நிமிடம் வீரர்கள் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம்.
Last 5 minutes both teams. Trichy 9, Appanur 13. Raid out, point goes to Appanur.
Aravind, எங்க நீங்க சுத்துறிய?
வானியம்பாடி
எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நீ என்ன செஞ்சுட்டு இருக்க?
இரண்டு அணிகள் நீங்க கிரவுண்டுக்கு வந்துடலாம்.
கிரவுண்டு அந்த பின்னாடி மூலையில குப்பை அடக்க அள்ளிட்டு வரியா? மாடுதெல்லாம் இவ்வளவு பொறுப்பா புள்ள அடக்க ஒடுக்கமா இருக்கு.
ரெண்டு பக்கெட் ஸ்பீடா பாருடா பாத்தியா?
Third raid. Sorry sorry sir.
கடைசி 4 நிமிடங்கள்.
Third raid, Appanur third raid. Raid out, point goes to Trichy. போடு திருச்சி ஒரு பாயிண்ட்.
கடைசி 3 நிமிடம்.
Last 3 minutes.
வீரர்களின் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடங்கள்.
Time out. ஒரு வெற்றி புள்ளி. மிக கடுமையான போட்டி. திருச்சி 11, ஆப்பனூர் 14.
தயவு செய்து அந்த கம்பு மேல கால் வச்சிருக்க கொஞ்சம் கீழே எடுங்க.
1 point, only 1 point goes to Appanur.
வடக்கு புறமா நிக்கிற கம்புல மீச்சு ஒடிய போகுது கம்பு, கால் எடுங்க. கம்பு ஒடிய போகுது, தயவு செய்து அந்த கால் எடுத்துருங்க எல்லாரும்.
Please. Official time out.
இப்ப மிதிச்சு கொண்டப்பா.
Appanur.
பஸ் எடுத்துருவாப்பா.
சரி பாக்ஸ்.
இங்கதான்.
Last 2 minutes.
கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடங்கள்.
Last 2 minutes both team.
சரியானது முண்டை. எல்லாத்தையும் எடுத்து இதா இருக்க மாட்டேன். குதிக்காம வர்றான்.
Last minute. Both team players last minute. Line number
Line number கரெக்டா இல்லைங்க பாருங்க, கோட்டை பாருங்க.
1 point Appanur. 1 point right down Appanur. வாங்க வானம்பாடி.